அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஆடம்பர திருமணம் அதனுடைய அளவுகோல் என்ன? அதே சமயம் இன்று திருமணங்களில் மகர் தொகை கூட மாறிவிட்டது. நூறு கிராம், நூற்றி ஐம்பது, இருநூறு கிராம் என்று படிப்படியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுவும் ஆடம்பர திருமணம் வருமா என்ற ஹ- ஹதீஸ் குர்ஆன் அடிப்படையில் பதிலளிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆடம்பர திருமணம் என்றால் என்ன? அதே போல மகர் தொகையும் இப்போ நிறைய கூட்டிட்டாங்களே. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றதா இருந்தால் நூறு பவுன் நகை தாங்கன்னு கேட்குறாங்க, இரநூறு பவுன் நகைதான்னு கேட்குறாங்க. இது எல்லாம் ஆடம்பரத்தில் வருமா? மகர் தொகையை கூடுதலாக பெண்கள் கேட்பதனால இதுவும் ஆடம்பரத்தில் வருமா? ஆடம்பரத்தினுடைய அளவுகோல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இதுக்கு ஒத்த வரியில ஒரு பதிலை சொல்லிடலாம். அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூடுதலான விளக்கங்களை சொல்றேன். என்ன பதிலு? திருமணம் என்பது நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. நபி அவர்கள் எப்படி காட்டி தந்தார்களோ, எப்படி அந்த திருமணத்தை செய்யலாம் என்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்களோ, அந்த வழிகாட்டுதலை தாண்டி ஒன்னை நாம செய்கிறோம் என்றால் அது எல்லாமே ஆடம்பரத்தில் தான் வரும். நபி அவர்கள் எப்படி எப்படி திருமணம் பண்ணாங்க? புகாரில, முஸ்லீம்ல ஏராளமான ஹதீஸ் நூற்கள்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ரசூல்லா வந்து திருமணத்துக்குன்னு சொன்ன நிபந்தனை, சில நிபந்தனைகளை சொன்னாங்க. ஒண்ணு என்ன? மகர் கொடுக்கிறது. இன்னொன்னு என்ன? அந்த ஆண் பெண் யார் திருமணம் பண்ண போறாங்களோ அவங்களுடைய சம்மதம் வேணும். இன்னொன்னு என்ன? வலி இருக்கணும். இதுதான் திருமணத்திற்கு மிக முக்கியமான நிபந்தனைகள். இவைகள் அல்லாம நபி அவர்கள் ஆண் தரப்பா இருந்தால் வலிமா விருந்து கொடுங்க அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாங்க. இது எல்லாம் ஹதீசுகள்ல நிறைந்து கிடக்கக்கூடிய கருத்து. நபி அவர்கள் அவங்க நடைமுறையும் இதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சஃபியாவை கல்யாணம் பண்றாங்க. அது ஒரு பயணத்துல இருக்கும்போது நபி அவர்கள் திருமணம் பண்றாங்க. அதுக்கு பின்னால சஹாபாக்கள் எல்லாத்துக்கும் தெரிய வருது இப்படின்னு சில ஹதீசுகள். நபி அவர்கள் ஜைனபை திருமணம் பண்றாங்க. அந்த திருமணத்தை பற்றிய ஹதீஸ்ல எப்படி வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய திருமணம் பண்ணாலும் நிறைய வலிமா விருந்து கொடுத்தாலும் அவர்கள் கொடுத்த வலிமா விருந்திலேயே உச்சபட்சமான வலிமா, கூடுதலான வலிமா விருந்து அவங்க ஜைனபு அவங்களுக்கு தான் கொடுத்தாங்க அப்படின்னு புகார்ல ஹதீஸ் இருக்குது. சரி, உச்சபட்சமாக கூடுதலாக வலிமா விருந்து கொடுத்தாங்கல்ல, அது எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்தாங்க அப்படின்னு அதுவும் ஹதீஸ்ல இருக்கிறது. அப்ப நபி அவர்கள் உச்சபட்சமாக திருமணத்திற்காக செய்த செலவு, நபி அவர்கள் குறைந்த அளவிற்கு செலவு செய்து திருமணம் பண்ணது இப்படின்னு ஏராளமான ஹதீசுகள் திருமணத்தை நபி அவர்கள் எப்படி செய்தார்கள் என்பதற்கு இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறது.
நிறைய ஹதீசுகள் நான் ஒன்னு ரெண்டு சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி திருமணத்தை பற்றி இன்னும் சில ஹதீசுகள் இருக்கிறது. இது எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா நபி அவர்கள் இவ்வளவு அழகாக சொல்லி தந்திருக்கிறாங்க. இதுதான் திருமணம். நபி அவர்கள் காட்டி தந்த வழிக்கு மாற்றமாக எதை செய்தாலும் அது வந்து ஆடம்பரத்துல தான் போகும். இது ஒற்ற வரி பதில். ஆடம்பரம் தானே, ரசூலுல்லாஹ் இப்படிதான் செஞ்சு தந்திருக்கிறாங்கன்னா அது மாதிரி செஞ்சுட்டு போயிருவோம். நபி அவர்கள் கற்றுத்தந்த அடிப்படையில ஒருவர் திருமணம் செய்கிறார் என்றால் அந்த திருமணம் முடியாதா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவங்க திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா மகர் கொடுக்குறாங்க, வலிமா வைக்கிறாங்க, வலியை கூப்பிட்டு வச்சு இப்படி செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அடிப்படையில செய்கிறார்கள் என்றால் இது எல்லாம் வந்து அது திருமணமே இல்லையா? இன்னைக்கு என்ன நடக்கிறது அது முதல்ல பாருங்க. என்ன நடக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்லையும் திருமணம் என்ற பேர்ல இதை தாண்டி ஏராளமான செய்கைகள் நடக்கும். திருமணம் என்ற பேர்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்க பாருங்க. இந்த சகோதரர் கேட்டதுக்காண்டி சொல்லல, நம்மள்ட்ட சில பேர் இந்த கேள்வி கேட்கிறாங்க, ஆடம்பர திருமணம் கூடாதுங்கிறீங்களப்பா, ஆடம்பர திருமணம் என்றால் அதுக்கு அளவுகோல் என்ன? அல்லாஹ் ரசூல் சொன்னாங்களா? இதுதான் அளவுகோல். ரசூல்லா எதை காட்டி தந்தாங்களோ அதுதான் திருமணம். அதை தாண்டி செய்தால் ஆடம்பரம் தான், இதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஆடம்பரத்துக்கு அளவுகோல் உண்டா அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தத்தில் அதை கேள்வியை முன்வைக்கிறார்கள் என்றால், இன்னைக்கு நடக்கக்கூடிய பல்வேறு திருமணங்கள் இருக்கா இல்லையா, எல்லாமே ஹலால் என்று ஆக்கணும், நபி அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் அமைந்த திருமணம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. கேள்வி கேட்கறது இந்த சகோதரர் சொல்லல, திரும்ப திரும்ப சொல்றேன், வேறு இடங்கள்ல இந்த கேள்வி கேட்கிறாங்க. நம்ம ஜமாத்தை நோக்கி இந்த ஏன்னா நான் நம்ம மட்டும்தான் இந்த ஆடம்பர திருமணத்தை ஏற்றுக்கிட்டே இருக்கிறோம். எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறது, பிரச்சாரங்கள் பண்ணத்தான் செய்யறாங்க, எத்தனையோ தாய்கள் இருக்கிறாங்க, அமைப்புகள் இருக்கிறது. ஆனா யாருமே நம்ம கண்டிச்ச அளவிற்கு இந்த ஆடம்பர திருமணத்தை யாரும் கண்டிக்கல. நம்ம கடுமையா கண்டிக்கிறோம், ஆடம்பர திருமணத்துல கலந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறோம். அதனால நம்மளை நோக்கி இந்த கேள்வி வருது, ஆடம்பர திருமணம்னா அதுக்கு அளவுகோல் என்ன அப்படிலாம் கேட்கிறாங்க. கேள்வியினுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா திருமணமும் சரியான திருமணம் என்று சொல்வதற்கு தான். இப்ப இன்னைக்கு என்னென்ன திருமணம்லாம் நடக்குது, திருமணம் என்ற பேர்ல எதையெல்லாம் செய்யறாங்க? ஒரு நேரத்தில் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்துல இரவு நேரத்துல திருமணம் வச்சாங்க. அப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்ப திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னா, நைட்டு பதினோரு மணிக்கு மாப்பிள்ளையை கூட்டு வருவாங்க. எங்க ஊர்ல நடக்கிறது சொல்றேன், லால்பேட்டையில நடக்கிறது எனக்கு தெரியாது, எங்க ஊர்ல நடக்கிறது. நைட்டு நேரத்துல மாப்பிள்ளையை கூட்டு வருவாங்க. அப்படி மாப்பிள்ளையை கூட்டு வரும்போது லைட்டு இருக்கும், டியூப் லைட்டை கம்புல கட்டி ஜெனரேட்டரை பின்னால இழுத்துட்டு வந்து இப்படி லைட் ஓடி, இதுதான் பயங்கரமா இருக்கும் அன்னைக்கு.
இப்படி ஒரு திருமணத்தை நடத்திட்டாருன்னு வைங்களேன், எப்பா பெரிய பணக்காரலா அப்படிம்பாங்க. பணக்கார வீட்டு திருமணமே நாலு டியூப் லைட்ல தான் நடக்கும். அதுவே பயங்கரமா இருக்கும். அதுவே பெரிய வசதி படைத்தவர்கள் நடத்தக்கூடிய திருமணம் அப்படின்னு பேசக்கூடியதா இருக்கும். எளிமையாக காசு இல்லாதவர்கள் நடத்தக்கூடிய அந்த திருமணம் எப்படி இருக்கும்? ஒரு பெட்ரூம் வாசல் லைட்டு மட்டும்தான் இருக்கும். ஒரு லைட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க அப்படியே திருமணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் நடக்கும். ஆனா இன்னைக்கு இந்த திருமணம் அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி எங்க போய் நிக்குது தெரியுதா? எங்க போய் நிக்குது? நாலு டியூப் லைட்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த திருமணம் இன்னைக்கு நாலாயிரம் டியூப் லைட், அது விதவிதமான எல்இடி லைட்டுகள், கண்ணை பறிக்கக்கூடிய லைட்டுகள், கவர்ச்சியான லைட்டுகள், ஆடம்பரமான பந்தல்கள். இன்னைக்கு டெக்கரேஷன் உலகம், எப்படியெல்லாம் டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அத்தனை டெக்கரேஷன். அதுலயும் மாப்பிள்ளை பொண்ணுக்கு அதுக்கு தனியான டெக்கரேஷன், மாப்பிள்ளையுடைய தகப்பனார் இருப்பதற்கு தாய்கள் இருப்பதற்கு அதுக்கு தனியான டெக்கரேஷன், சிறப்பு கெஸ்டுகள் வருவாங்களா இல்லையா, சிறப்பு விருந்தாளிகள், எல்லாருமே விருந்தாளிகள் தான். அந்த விருந்தாளிகள்ல சிறப்பு விருந்தாளிகள் வராங்க. அந்த விருந்தாளிகள் தங்குவதற்கு ஏசிகள் பொருத்தப்பட்ட பந்தல் மேடைகள். வெளிநாட்டுல இருந்து யாரும் வந்தாங்கன்னா அவங்க வந்து இறங்குறதுக்கு ஹெலிபேடு தளங்கள். நான் இதெல்லாம் கற்பனையில சொல்லல, நடந்துச்சா? வெளிநாட்டுல இருந்து ஒருவர் வருகிறார் என்றால் அவர் ஹெலிகாப்டர்ல வராராம். அப்ப அவருக்கு உண்டான வசதி கொஞ்ச நெஞ்சமா. ஒரு நேரத்துல பந்தல்ல வாழை மரத்தை மட்டும் நட்டுவாங்க. இன்னைக்கு அதுவா இருக்குது? வாழை மரம் எல்லாம் தாண்டி எதை எதை இல்லாம நட்டுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் எளிமையா? ரசூலா கற்றுத்தந்த வழிமுறைகள் இதுதானா? சரி, இதை மாதிரி வீண் விரயங்கள். அதை தாண்டி என்ன நடக்கிறது? வான வேடிக்கை. வெடி போடுறாங்களா? மற்ற மதத்தை சார்ந்தவங்க செய்வாங்க, அது அவங்களுடைய கொள்கை. அங்க இருந்து காப்பி அடிச்சு நாம இப்ப என்ன செய்யறோம்? தெரு ஃபுல்லா வேணும் வான வேடிக்கை. அதுல சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வான வேடிக்கை மட்டும் பத்தாது, மாப்பிள்ளையே அந்த பெண்ணை, திருமணமே இன்னும் நடக்காது, அந்த பெண்ணை பைக்கில் வச்சுக்கிட்டு அப்படியே ரவுண்ட் அடிப்பார். அதை சுத்தி மாப்பிள்ளையுடைய நண்பர்கள் அவங்களும் ஏராளமான பைக்கில் டர்ரு புரு டர்ரு புன்னு வர்றது. கடைசி மேடையிலேயே பைக்கில் தான் மாப்பிள்ளை வந்து ஏறுவார். இது இப்படி ஒண்ணு போயிட்டே இருக்குது. இன்னொரு கலாச்சாரம் என்ன இருக்குது? இதெல்லாம் திருமணம், அதுவும் யார் நடத்துறா? நம்ம இஸ்லாமியர்கள், நம்ம ஆலிம் பெருமக்கள். எங்க போய் சொல்ல? சரி, இத மாதிரி திருமணங்கள் நடக்கா. இதையும் தாண்டி இப்ப டான்ஸ்ல வந்து நிக்குது. யாரெல்லாம் டான்ஸ் ஆடணும் நீங்க பார்த்தா தெரியுமே. நாங்க அதை மாதிரி கல்யாணத்துல நேரடியாக கலந்து கொள்றது இல்லை, யூடியூப்ல பார்க்கறது தான். எத்தனையோ திருமணங்கள் கேமராவில் பதிவு செய்து யூடியூப்ல சமூக வலைதளங்கள்ல பரப்பத்தானே செய்யறாங்க. அந்த திருமணத்தை நீங்க பாருங்க, பெண்கள் அவங்க குழு குழுவாக டான்ஸ் ஆடிக்கிட்டு வராங்க, ஆண்கள் அவங்க தனியா டான்ஸ், இப்படி ரெண்டு பேரும் தனித்தனியா டான்ஸ் ஆடுறாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா மேடையிலேயே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே டான்ஸ். நிறைய பேர் சினிமா பார்த்திருப்போம், கதாநாயகனும் கதாநாயகனும் ஆடுவாங்க, அவங்கள சுத்தி ஆண்கள் பெண்கள் அப்படின்னு குரூப் டான்ஸ் ஆடுவாங்க. பார்த்திருக்கீங்களா? அந்த காலத்துல பார்த்து சினிமா படங்கள்ல. இப்ப அது எங்க நடக்குது? ஒரு நேரத்தில் சினிமாவில் நடந்தது நம்மள, இப்ப இஸ்லாமிய திருமணத்துல நடக்கு. கதாநாயகனும் கதாநாயகியும் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவாங்க, பக்கத்துல ஆண்கள் குழு பெண்கள் குழு சேர்ந்து டான்ஸ் ஆடுவாங்க. இப்ப அது எங்க நடக்குது? நம்ம இஸ்லாமிய திருமணத்துல நடக்குது. மாப்பிள்ளை இங்க ஒரு டான்ஸ் ஆடுதாரு, மணப்பெண்ணு இங்க ஒரு டான்ஸ் ஆடுதா, மணப்பெண்ணு தோழிகள் அவங்க டான்ஸ், மணமகனுடைய மாப்பிள்ளையுடைய தோழர்கள் அவங்க டான்ஸ். டான்ஸ் ஆடுவதற்குனே ஒரு குரூப் இருக்குது, அவங்கள கூட்டு வர்றது. இதுல தான் நம்மளுடைய ஆலிம்சா உட்கார்ந்துக்கிட்டு அன்னிகாஹு மின் சுன்னதி ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. கல்யாணத்துக்கு போனவங்களுக்கெல்லாம் இந்த வார்த்தை மனப்பாடமா இருக்கும். அரபி தெரியுதோ இல்லையோ, நம்ம ஆலிம்சா ஓதக்கூடிய இந்த வார்த்தை அப்படியே மனப்பாடமா இருக்கும். அவர் சொல்லுவார், யாரு நிக்கா ஓதும்போது ஒரு குத்துபா ஓதுவாரா இல்லையா ஆலிம்சா? அந்த குத்துபாவுல அரபியில இப்படி சொல்லுவார். இப்படி ஒரு ஹதீஸ் இல்ல, ஆனா ஹதீஸ்ன்னு சொல்லுவார். எப்படி? அந்நிக்காஹு மின் சுன்னதி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று நபி அவர்கள் சொல்றாங்க. அந்த அடிப்படையில இந்த திருமணம் நடக்கிறது. எந்த திருமணம்? இந்த டான்ஸ், இந்த கும்மாளம், இந்த கூத்து, இந்த லைட்டிங், இந்த செட்டிங், இது எல்லாம் எதுவா ரசூலா காட்டி தந்த திருமணமா? அல்லாஹ் காப்பாத்தணும். அல்லாஹு அக்பர். இதுதான் ரசூலா சொல்லி தந்தாங்களா? ரசூலாவுடைய திருமணம் இப்படித்தான் இருந்துச்சா? கொஞ்சம் மனசாட்சியோடு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய சமுதாயம் திருமணத்திற்காக வேண்டி எவ்வளவு செலவு பண்றாங்களோ அத மாதிரி வேற எந்த சமுதாயமும் செலவு பண்ணாதுங்க. அவ்வளவு காசு சாப்பாட்டுக்கு என்று, டெக்கரேஷனுக்கு என்று, வீண் விரயத்துக்கு என்று அவ்வளவு கொட்டி கூடுறாங்க. எப்பா ஒரு பள்ளிவாசல் கட்டணும், கொஞ்சம் தாங்களேன், வியாபாரத்துல நஷ்டங்க, இப்போ வந்து கேட்கறிய அப்படிங்கிறோம். எப்பா என் புள்ள மருத்துவமனையில ஆஸ்பத்திரியில வச்சிருக்கேன்டா, வழி இல்லாம இருக்கிறேன், துடி துடிக்குது, உயிர் போக போகுது, ஏதாவது தாங்கப்பா அப்படின்னு கேட்டாச்சுன்னா பிச்சைக்காரி வந்துட்டா அப்படிங்கிறான்.
நான் படிக்கணும், எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் மார்க் எடுத்திருக்கிறேன், உயர் படிப்பு படிக்கணும், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்களப்பா, ஒரு ஒரு லட்சம் ரூபாய் தாங்கப்பா, நான் நல்ல படிப்பு படிக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, போடா காசு இருந்தா படி, இல்லைன்னா உனக்கு எப்படி படிக்க முடியுமோ அந்த படிப்பை படி, எதுக்கு இந்த உயர் படிப்பை படிக்க தேர்ந்தெடுக்கிற? பேசுறது யாரு? இந்த திருமணத்துல கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய இவங்க செய்றாங்களா? இதுதான் ரசூலா கற்றுத்தந்த திருமணமா? இதைத்தான் ஆதரிக்கிறீங்களா? ஆடம்பரம் அளவுகோல் என்று யாரெல்லாம் கேட்கிறாங்களோ வெளியில உள்ளவங்க, அப்ப எதை நீங்க ஆதரிக்கிறீங்க? ஆடம்பரம் வந்து கூடாது அப்படிங்கிற பேச்சு உங்களுக்கு இருக்கும் என்றால் இது எந்த அடிப்படையில்? தெரு ஃபுல்லா பந்தல் போடுறது, ஊர் ஃபுல்லா லைட்டுகளை கட்டுறது, ஊரே ஜோடிச்சு வைக்கிறது, என்னையும் பார், என் கல்யாணத்தையும் பார், என்னுடைய சொத்தையும் பார், என்னுடைய மதிப்பையும் பார் என்று பெருமை பேசுறதுக்காண்டி செய்யக்கூடிய இது போன்ற திருமணம் தான் மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய ஒரு திருமணமா? கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. என் பேச்செல்லாம் கேட்கணும்னு சொல்லல, எங்களுடைய ஜமாத்து பேச்சை கேட்கணும்னு சொல்லல. மனசாட்சி உள்ள ஒவ்வொரு ஆளும், மார்க்கத்தின் மீது பற்று உள்ள ஒவ்வொரு ஆளும், இஸ்லாம் நமக்கு அழகான வழிமுறைகளை காட்டித் தருகிறது என்ற நம்பிக்கை இருந்தால் இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு அனாச்சாரங்கள், அவ்வளவு அநியாயங்கள் இந்த திருமணத்தின் பெயரால் நடக்குதா இல்லையா? கேட்டா நாங்க வலிமா விருந்து தானே கொடுக்கிறோம். ஏன்னா வலிமா விருந்தா? இவ்வளவு ஜோடனை, இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள், வான வேடிக்கைகள், இவ்வளவு அலங்காரங்கள், இது எல்லாம் வலிமா விருந்துல சேருமா? வலிமா விருந்து எப்படி? சில இடங்கள்ல நீங்க பாருங்களேன், அப்படியே கண்ணீர் விட்டு அழணும். ஆயிரம் பேர் வாராங்க, இவங்க ரெண்டாயிரம் பேருக்கு சோறாக்குவாங்க. ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு ஆக்கி இந்த ஆயிரம் பேரும் ஒழுங்கா சாப்பிட்டுருப்பாங்களான்னா அவங்களும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. மீதி ஆயிரம் பேருடைய சாப்பாடை குப்பையில கொட்டக்கூடிய கல்யாண வீடு இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? மனசாட்சியோடு சொல்லுங்க. ஆயிரம் பேர் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடை நீர்நிலைகள்ல ஆத்துல கொண்டு போய் கொட்டுதாங்க, குப்பையில கொண்டு போய் கொட்டுதாங்க. போய் காசால போய் பாருங்க, காசா மக்களை போய் பாருங்க. பலஸ்தீனத்துல அந்த மக்கள் இன்னைக்கும் ஒரு சோறுக்கு ஒரு பருக்கைக்கு அவங்க படக்கூடிய பாட்டை நீங்க பாருங்க. கோதுமைகளை ரோட்ல கொண்டு போறான், லாரியில வண்டிகள்ல கொண்டு போறாங்க. அந்த கோதுமை ஒன்னு ரெண்டு ரோட்ல சிந்தி கிடக்குது. அரிசியை கொண்டு போகும்போது மூடைகள்ல இருந்து ஒன்னு ரெண்டு கிலோ சிந்துமே, அதே மாதிரி அங்க சிந்தி கிடக்குது. அதை பொறுக்குவதற்கு, அள்ளுவதற்கு அல்ல, ரோட்டுல ஒன்னு ரெண்டு கோதுமை கிடக்குத, அதை பொறுக்குவதற்கு ஆண்களும் பெண்களும் இன்னைக்கும் போட்டி போட்டு சாகுறாங்க. சாப்பாடு இல்லாம உணவு இல்லாம எவ்வளவு கஷ்டம்.
ஆப்பிரிக்கால போய் பாருங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனை பேரு தட்டை ஏந்தி கொண்டு பிளேட்டை ஏந்தி கொண்டு சோறு தர மாட்டீங்களா, உணவு தர மாட்டீங்களா அப்படின்னு ஏங்குறாங்க. இங்க நம்ம என்ன செய்யறோம்? என்கிட்ட காசு இருக்குது, செல்வம் இருக்கிறது, எனக்கு சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படி சாப்பாடுகளை உணவுகளை தூக்கி குப்பையில போடுறோமே, இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னது? நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்க மாட்டானா? இறைவன் இந்த கேள்வி எல்லாம் கேட்க மாட்டானா? ஒலா குலு வஷ்ரபு ஒலா துஸ்ரிஃபு, நீங்க சாப்பிடுங்க, உண்ணுங்க, குடிங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நல்லா சாப்பிடுங்க. இஸ்லாம் அதுக்கு தடை பண்ணல. ஆனால் வீண் விரயம் பண்ணிடாதீங்க. கல்யாண வீட்டுல மட்டும் சொல்லல, நம்ம வீடுகளை உட்பட வீண் விரயம் பண்ணாதீங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது இன்னல் முபத்திரீன கானு இஹ்வானு ஷயாத்தீன், யாரெல்லாம் வீண் விரயம் செய்கிறார்களோ, ஆடம்பரத்திற்காக தன்னுடைய பொருளாதாரத்தை அள்ளி இறைக்கிறார்களோ, இவர்கள் அத்தனை பேர்களுமே ஷைத்தானுடைய சகோதரர்கள். நான் சொல்லல, படைச்சவன் சொல்றான், ரஹ்மான் சொல்கிறான். நீ ஒரு பருக்கைய வீண் விரயம் செய்தாலும் சரி, கோடான கோடி ரூபாயை வீண் விரயம் செய்தாலும் சரி, நீ அல்லாவுக்கு விருப்பமானவன் அல்ல, ஷைத்தானுக்கு விருப்பமானவன். எவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை, எவ்வளவு அழுத்தமான ஒரு வார்த்தை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப திருமணம்ங்கிற பேர்ல இதைத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். டான்ஸு, கூத்து, கும்மாளம், வான வேடிக்கை, என்னென்ன தீமைகள் இன்ன பிற மதத்தவர்கள் செய்கிறார்களோ அதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கே சவால் விடக்கூடிய விதத்துல நம்முடைய இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய திருமணம் இது எப்படி இஸ்லாத்தினுடைய திருமணம்? இதுதான் நம்ம கேட்கிறோம். இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய திருமணம் தானா? இது எல்லாம் மார்க்கம் கற்றுத்தந்த ஒரு திருமணம் தானா? என்கிட்ட காசு இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி என்னுடைய பெருமையை இந்த வழியில நான் காட்டுகிறேன் என்றால் அல்லாஹ் இதை விரும்புவானா? இதை மட்டும் யோசிச்சு பாருங்க. தனிமையில உட்கார்ந்து யோசிங்க. எங்க பேச்ச நீங்க கேட்கவே கேட்க வேண்டாம். திருமணத்துல ஆடம்பரமாக நடத்தக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தாரும், ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் நீங்க தனிமையில உட்கார்ந்து யோசிங்க. இந்த கல்யாணத்துக்கு அப்படி இவ்வளவு செலவு பண்றோமே, எத்தனை பேர் படிப்புக்கு வசதி இல்லாம இருக்கிறான், எத்தனை பேர் மருத்துவ உதவி தேவை உள்ளவனா இருக்கிறான், எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நம்ம நாட்டிலேயே நம்ம ஊர்லயே இருக்கிறான். அவனுக்கு ஏதாவது கொடுக்கலாமே, தர்மம் பண்ணலாமே. அதை விட்டுட்டு இப்படி வீண் விரயத்துல, ஆடம்பரத்துல, அநியாயத்துல நம்முடைய காசை செலவு பண்ணா அல்லாஹ்வுடைய மதிப்பை பெற முடியுமா? உட்கார்ந்து நீங்க யோசிங்க. குர்ஆனை கையில் எடுங்க, அதை படிங்க. ஹதீஸை கையில் எடுங்க, ரசூலாவுடைய திருமணத்தை அப்படியே படிச்சு பாருங்க. அல்லாஹ் நம்மளுக்கு நேர்வழி காட்டுவான். அதனால ஆடம்பரம் என்பது நபி அவர்கள் கற்றுத்தராத, நபி அவர்கள் காட்டித்தராத திருமண விஷயத்துல எதை செஞ்சாலும் ஆடம்பரம் தான். ரசூலா சில விஷயங்களை நேரடியா சொல்லி தந்திருப்பாங்க, சில விஷயங்களை மறைமுகமா சொல்லி தந்திருப்பாங்க. இப்படி நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதையும் சொல்லி தராம நம்முடைய விருப்பத்திற்கு திருமணத்தின் பேரால் எதை செய்தாலும் அதுக்கு பேர் ஆடம்பரம் தான். அந்த ஆடம்பரத்தில இருந்து நாம வெளி வருவோம். ரசூலா ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க, ஒவ்வொரு ஆளும் திருமணம் பண்றது எதுக்கு பண்றோம்? நிம்மதியாக வாழணும், அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், அதுக்கு தானே. குழந்தை என்பது இறைவனுடைய அருள். கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வது அது இறைவனுடைய அருள், பாக்கியம். இந்த பாக்கியம் எப்ப கிடைக்கும்? ரசூலுல்லாஹ் அழகாக சொல்றாங்க, இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கா ஐசருஹு மௌனா. எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அதுதான் அபிவிருத்தி நிறைந்த திருமணம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு திருமணத்துல பரக்கத்து ஏற்படுகிறது, அந்த தம்பதிகளுக்கு இறைவனுடைய அருள் வளம் கிடைக்கிறது. எப்ப கிடைக்கும்? இந்த டான்ஸ்ல கிடைக்குமா? இந்த கும்மாளத்துல கிடைக்குமா? இந்த ஆடம்பரத்துல கிடைக்குமா? வானவேடிக்கை நடத்தக்கூடிய இந்த திருமணத்துக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்குமா? ரசூலுல்லாஹ் அழகாக சொல்லி தந்தாங்க. எந்த திருமணத்துல எளிமையாக யார் நடத்துகிறார்களோ, குறைந்த செலவில் யார் திருமணத்தை நடத்துகிறார்களோ அவங்களுக்கு தான். அதுதான். அதனால உங்க வாழ்க்கை பரக்கத்து நிறைந்ததாக, உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை இறைவனுடைய அருள் நிறைந்ததாக வேணுமா? இந்த ஹதீஸை பின்பற்றுங்க. இதுதான் நபி அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி தந்தது. அதே மாதிரி அவங்க சகோதரர் இன்னொன்னு என்ன கேட்கிறாங்கன்னா, மகரை நிறைய கேட்கிறாங்களே, அது ஆடம்பரத்தில் வருமா? ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலை. எந்த அளவுக்கு இறைவன் குர்ஆன்ல சொல்லி தருகிறான் என்றால், அவர்கள் ஒரு பொற்குவியலையே கேட்டாலும் அதை நீங்க தர மறுக்க கூடாது. இந்த கருத்துல தான் ஆயத்தும் வருகிறது. எவ்வளவு கேட்டாலும் அவங்க கேட்கிறாங்க, நீங்க பேரம் பேசலாம். ஏமா என்னால நூறு பவுன் தர முடியாது, அஞ்சு பவுன் தான் தர முடியும், கேளுங்க, அது தப்பு இல்லை. ஆனா கேட்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு உண்டு. எனக்கு நூறு பவுன் தா, அல்லது ஐம்பது பவுனத்தா, அல்லது பத்து பவுனத்தா. ஏன் சில நேரங்கள்ல மகரே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. என் மகன்லாம் வேண்டாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், நகை வேண்டாம், பணம் வேண்டாம், மகர் எதுவுமே வேண்டாம், நீங்க என்ன கல்யாணம் கட்டிட்டா போதுமானது, உங்களுக்கு மனைவியா இருந்தாலே போதுமானது, அதுவும் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மகரை வந்து அவங்க தான் தீர்மானிப்பாங்க, எவ்வளவு வேண்டும் என்று அவங்க சொன்னால் அதை கொடுக்கத்தான் வேணும். இது ஆடம்பரத்திலேனா வராது. இது நபி அவர்கள் கற்றுத்தந்த, இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்த ஒரு வழிமுறை என்பதை இதற்கு பதிலாக சொல்லி.
الله أكبر الله أكبر.